நம்ம PS store Tamil new year saving ஸ்கீமில் கோல்டு ஸ்கீம் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து டவுட்ஸ் கேட்குறீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் கோல்டு ரேட் வந்து குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்போவுமே வந்து உங்களுக்கு இந்த PS ஸ்டோர்ஸில் வந்து பெனிஃபிட் தான் பண்ணி கொடுக்குறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம கிட்ட வந்து மணி சேவிங் ஸ்கீம் இருக்குது. ஸோ அது நீங்கள் இப்போ கோல்டு ஸ்கீமுக்காக எவ்வளோ பேமெண்ட் பண்ணுறீங்களோ அதோட பெனிஃபிட்டே வந்து இந்த இதுக்குமே வந்து பர்சன்டேஜில் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வந்து கேஷாக கூட கொடுத்துருவோம். அப்படி இல்லை எனக்கு வந்து கேஷ் வேண்டாம், நீங்கள் கோல்டாக கொடுங்க அப்படின்றீங்கனாலும் அந்த கேஷ்க்கு எவ்வளோ வருது கோல்டு அதுவுமே வந்து உங்களுக்கு பார்த்துட்டு நம்ம கோல்டாகவே கொடுத்துருவோம். சப்போஸ் 10,000க்கு மேலே ரொம்ப ரேட் ஹெவியாக ஆயிடுச்சு, சப்போஸ் 11,000 12,000 போச்சு அப்படின்னா எங்களோட விருப்பம் என்னன்னா மோஸ்ட்லி போகக்கூடாது. ஏன்னா லிஸ்ட்ல சொல்லியிருக்க எல்லா பொருளுமே உங்களுக்கு கொடுக்கணுன்றதான் எங்களோட விருப்பம். சப்போஸ் போயிருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த குக்வேர் செட்டு போட்டிருக்கோம்ல, ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து கோல்டு அண்ட் சில்வர் வந்து கொடுக்க முடியுதுன்னா கொடுப்போம். அதுவுமே இல்லை இன்னுமே ரேட் வந்து ரொம்ப ஹெவியாக ஆயிருக்கு அப்படின்னா அந்த சில்வருமே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியுதா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கோல்டு வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இது பற்றின ஆல்ரெடி ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.